Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா,
ஆடி செவ்வாய்க்கிழமையில் அம்பாளை கன்னியா குழந்தை ரூபத்தில், அதாவது பாலையாக நினச்சி இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பொங்கல், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தாளகம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது திருநெல்வேலி பக்கத்து வழக்கம். கன்னியா குழந்தைகள் எல்லாமே பாலஸ்வரூபமாக பார்த்து இந்த மாதிரி பொங்கல் தாளகம் எல்லாம் செஞ்சு கன்னியா குழந்தைகளை விட்டு நைவேத்தியம் பண்ண சொல்லுவாள். அந்த மஞ்சள் பொங்கல் தாளக குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா?
ஆடி செவ்வாய் மஞ்சள் பொங்கல். அதுக்கு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர்
பச்சரிசி எடுத்துக்கிறேன்.
எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அதில் ஹாஃப் கப்பு பயத்தம்பருப்பு. இந்த ரெண்டையுமே சேர்த்து ட்ரை ரோஸ்ட்டாக லேசாக வறுத்துக்கலாம். கலர்லாம் மாறணுங்கிறது இல்லை, அதோட லைட்டாக ஒரு பச்சை வாசனை போனால் போதும். ஆடி செவ்வாயில் இந்த மாதிரி பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில் ஒரு செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி பொங்கல், தாளகம், வடாம், அப்பளம்லாம் வச்சு தேங்காய், வெல்லம் எல்லாமே வச்சு கன்னியா குழந்தையில விட்டு நைவேத்தியம் பண்ண சொல்லுவோம். ஆற்றுல கன்னியா குழந்தை இருந்தால். இல்லைன்னா அப்படியே அம்பாளுக்கு இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். இப்போ வறுப்பட்டாச்சு. இதை பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தண்ணி விட்டு 2 தடவை கலந்துட்டு அரிசியும் பருப்பும் எவ்வளோ எடுத்துருந்தோமோ அதுக்கு 1க்கு 2 பங்கு தண்ணி விட்டு குக்கரில் வச்சு பொங்கலுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொங்கல் அதனால் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி வெயிட் போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தாளக குழம்புக்கு எல்லா காயுமா நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, சௌ சௌ, பாகற்காய், பீன்ஸு, புடலங்காய், வெண்டைக்காய், மொச்சப்பருப்பு எல்லாமே போட்டிருக்கேன். பொதுவாக தாளகம்னா ஒத்தப்படையாக காய் நறுக்கி போடுவோம். நாட்டு காயெல்லாம் தான் சேர்த்துப்பா. நறுக்கி வச்ச காயெல்லாம் குக்கரில் சேர்த்து தண்ணி விட்டு மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து குக்கர் மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதில் வெந்துடும், ரொம்ப குழைய வேண்டாம். தாளக குழம்புக்கு வறுக்கிறதுக்கு வெத்து வாணலியில் 1 டீஸ்பூன் அளவு பச்சரிசி இந்த மாதிரி பால் வெள்ளையாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்ல வெள்ளையாக வறுப்பட்டாச்சு. இதை எடுத்துகிட்டு 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு தான் மணமாக இருக்கும். எள்ளு வெடிக்கணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லாவே பொரிஞ்சாச்சு. இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது 1/4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். காரத்துக்கு 4 மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை லேசாக வறுத்துக்கலாம். வெறும்னா வறுத்தானாக்க கமரும். வறுப்பட்ட மிளகாத்தூள் எடுத்துடலாம். மிளகாத்தூள் எடுத்துகிட்டு 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்தும் பண்ணலாம், அப்படியும் பண்ணி காமிச்சிருக்கேன்.
பருப்பு சேர்க்குறதெல்லாம் அவாவா விருப்பம்தான். குழம்போட திக்னஸ்க்கு தான் அந்த பருப்பு எல்லாமே சேர்க்கறது. இது கூடவே 2 கருவேப்பிலையும் உருவி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வறுபடட்டும். பருப்பு லேசாக செவந்ததும் இதில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறதுல கொஞ்சம் ஓரளவுக்கு வறுந்தால் போதும். தாளா குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். திருவாதிரைக்கு களியோடு சேர்த்து பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு மட்டும்தான் பண்ணுறதில்ல, அப்பப்போ நான் பண்ணுவேன். நிறைய காயெல்லாம் இருக்கு இல்லையா அதில், ஸோ ஹெல்த்தியான குழம்பும் கூட. நாட்டுக்காய் தான் நிறையவே சேர்ப்போம் அதில். வறுப்பட்டாச்சு போகிறோம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
காயெல்லாம் வெந்திருக்கு பாருங்க. அதே சமயம் குழையில தெரியறதா? வெண்டைக்காய் குழையக்கூடாது, அதுக்காக தான் ஒரு விசில் விட்டால் போகிறோன்னு. ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளியை ஊற வச்சுருந்தேன். இது நல்லா கரைச்சி இந்த வெந்த காயில் சேர்த்து நல்லா பச்சை புளி வாசனை போக கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். குக்கர் ஸ்டீம் எல்லாம் அடங்கியாச்சு. பொங்கலும் ஜோராக வெந்திருக்கு. தெரியறதா? நல்ல அருமையான மஞ்சள் பொங்கல் ரெடி. தாளக குழம்புக்கு வறுத்ததை மிக்சியில் சேர்த்துட்டேன். இப்போ எள், அரிசி, மிளகா வத்தல் தனியாக வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சின்னு வரலாம். வறுத்து வச்சதெல்லாம் இந்த மாதிரி அரைச்சாச்சு. நர நரன்னு தான் அரைச்சிருக்கேன், ரொம்ப மையாக மசியக்கூடாது. இப்போ குழம்பு பச்சை புளி வாசனை கொதிச்சாச்சு நல்லா. இந்த பூசணிக்காய் வெந்து கரைஞ்சிருக்கு பாருங்க, தெரியறதா? இந்த மாதிரி இருந்தால் தான் அதோடய டேஸ்டெல்லாம் அதில் இறங்கின்னு இருக்கும். இப்போ அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக வெல்லம், வெல்லம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஆற ஆற இது இறுகிக்கும். பருப்பு அரிசிலாம் வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் கொதிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் துருவல் சேர்த்து கருவேப்பிலை 2 கையும் சேர்த்து தேங்காய் நல்ல பொன் கலரில் வறுபடணும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு இந்த தாளிதத்தை தாள குழம்புல சேர்த்தாச்சு. மணக்க மணக்க தாள குழம்பு ரெடி. இந்த குழம்புக்கு தனியாக கிடையாது, பருப்பு வேக வச்சு சேர்க்க வேண்டாம், பெருங்காயம் கிடையாது, எள்ளு மணத்தோடு தான் இருக்கும், ரொம்ப ஜோராக இருக்கும். இந்த தாள குழம்பு சாதாரணமாக பொங்கல் பண்ணுவோம் இல்லையா, தை மாத பிறப்புக்கு, அதோடு சேர்த்து பண்ணலாம். இந்த மஞ்சள் பொங்கலோடு சேர்த்து பண்ணலாம். திருவாதிரைக்கு களி பண்ணுவோமே, அதோடு சேர்த்தும் பண்ணுவோம். திருநெல்வேலி தாள குழம்பு எல்லா நாட்டுக்காய், கிழங்கு வகைகள் எல்லாமே சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு தட்டில் இந்த மாதிரி மஞ்சள் பொங்கல், தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல், வெல்லம், இந்த தாள குழம்பு, இந்த பொங்கலுக்கு மேலே நெய் விட்டு
தாழ குழம்பு, அது கூட அப்பளம் வடம், இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஜோராக இருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.